எருமை குளிக்கிற குட்டையில தண்ணி குடிச்சிட்டு பாத்தாங்க பரிதாப போய்ட்டு பைப்பு போட்டேன் உம் எத்தனை பைப்பு போட்டீங்க எத்தனை பேருக்கு மூணு பைப்ப போட்டுட்டு வித்துட்டு அங்க வீட்டுக்கும் வயலுக்கு மில்ல போட்டுக்கிட்டீங்க ஆஹ் கும்பலுங்க கூட பேச ஆரம்பிச்சிட்டிங்க உம் ஏ சாமா இருக்க இருந்தால் அவங்க போட்டுக்கோங்க என்னங்க பொது பணத்தை ஒதுக்குறதுக்கு தனி திறமை வேணும் அதெல்லாம் இந்த அப்பாக்குகளுக்கு வருமா அதெல்லாம் வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம் எட்டனா தான் கூலி கொடுப்பேன் அதான் சட்டம்னு பேசின புண்ணியமானாச்சு நீங்க கூலி கூட கொடுத்தா என்னடா செய்ய போறீங்க திருவிழாவுக்கு போய் வெட்டி செலவு பண்ணிட்டு வருவீங்க உங்ககிட்ட எல்லாம் பணம் அதிகமா இருந்தா கெட்டு போவீங்கடா ஐயா பணம் உங்ககிட்ட அதிகமா இருந்தா நீங்க கெட்டு போக மாட்டீங்களா சிரிக்கிறீங்களா சிரிக்கிறீங்களா என்ன நீங்க சிரிக்கிறியா முகமே சிரித்த முகம் அப்ப என் முகம் அழுத முகம்